அரசு வேலைக்காக அலைந்து திரிந்து களைத்து விட்டீர்களா? அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கிராமப்புறத்தை சேர்ந்தவர் என்றால் உங்களுக்கு புதிய வழிகாட்டுகின்றனர் பட்டதாரி தம்பதியர். அவர்களுடைய வெற்றி பாதை எது என்பதை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
நாகரீக வாழ்க்கை, கிராமத்தை மறந்து நகரம் நோக்கி ஓடும் இளைஞர்கள், இயந்திரங்களுடன் காலத்தை கழிக்கும் நவநாகரிகம், இவற்றுக்கு மாற்று இளைஞர்களை விவசாயத்தின் பக்கம் திருப்புவதே என தங்கள் செயலால் நிரூபித்து வருகின்றனர் இந்த தம்பதியினர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகில் உள்ள குதிரைமொழி கிராமத்தில் கடற்கரையை ஒட்டிய மணற்பாங்கான விவசாயத்திற்கு ஏதுவாகாமல் வறட்சியை தாங்கி வளரும் பனைமரம் மட்டுமே வளரக்கூடிய நிலத்தை விவசாய நிலமாக மாற்றிக் காட்டியுள்ளனர் விக்னேஷ்ராம் தேவி தம்பதியினர்.
மாமரங்கள், பழம், புளிய மரம், தென்னை மரம், கொய்யா மரம், முந்திரி மரங்கள் அதிகமான அளவில் வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இங்கே இருக்கிற பழங்கள் எல்லாத்தையுமே இயற்கை முறைகளை மட்டுமே விவசாயம் பண்றோம். இயற்கை உரங்கள்னா இலைதழைகள், காய்ந்த இலைதழைகள், ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணங்களை மட்டுமே பயன்படுத்தி, இயற்கை உரங்களை மட்டுமே பயன்படுத்தி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தோட்டக்கலைத்துறையினரின் அறிவுரை இன்றி இன்டர்நெட் மட்டுமே துணையாக கொண்டு துளி அளவு கூட செயற்கை உரத்தை பயன்படுத்தாமல் முற்றிலும் இயற்கை உரத்தை பயன்படுத்தி விவசாயம் செய்து அசத்துகின்றனர் இந்த பட்டதாரி தம்பதியினர். அதிக பால் வளமுள்ள மாட்டினமான குஜராத் கிர் வகை மாடுகளையும் ராஜஸ்தானைச் சேர்ந்த தார்பார்கர் மற்றும் டெல்லி ஜெர்சி வகை மாடுகளையும் வாங்கி பராமரித்து பால் வளத்தையும் பெருக்குவதுடன் இயற்கை உரத்தையும் உற்பத்தி செய்து வருகின்றனர். மேலும் அதிக இனப்பெருக்கமுடைய ஆடு வகையான ஒரு அடி உயரம் மட்டுமே வளரும் அசாம் குட்டையாடு, ராஜஸ்தான் சிரேகி உள்ளிட்ட ஆடுகளையும் கொண்டு வந்து வளர்த்து அதன் கழிவுகளையும் உரமாக மாற்றி வியக்க வைக்கின்றனர் இந்த தம்பதியினர்.
ஒரு லோன் கேட்டு போனால் எங்களுக்கு பட்டா கேட்குறாங்க. ஆனால் அரசு தரப்புல எங்களுக்கு இன்னும் தனிப்பட்டா கொடுக்கல. அதனால எங்களுக்கு இலவச கரண்டும் கிடையாது. இப்போ எங்களுக்கு யூனிட்டுக்கு எட்டு ரூபா கட்டிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு வந்து ஒரு வேளாண்மை துறையிலேருந்து இது வரைக்கும் யாரும் வந்து எங்களை பார்த்ததும் கிடையாது. தோட்டக்கலைத்துறையிலேருந்து யாரும் வந்து எங்களுக்கு ஒரு <coughs> உதவியோ எதுவுமே கிடையாது. நாங்களா எங்களோட மாடு சாணத்தையும் இங்கே இருக்கிற இலைகள் தழைகளை வச்சு நாங்கள் வந்து உரத்தை வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
விளை நிலத்திற்கு பட்டா வழங்காததால் அரசின் சலுகைகளை கூட பெற முடியாமல் போராடி விவசாயத்தை வளர்க்கும் இந்த தம்பதியினரின் செயலை முன்மாதிரியாக கொள்ள வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. விவசாயம் நாட்டின் முதுகெலும்பு என்பதை உணர்ந்து செயல்படும் இவர்களை பாராட்டுவதோடு முடிந்தவரை நாமும் பின்தொடர்வோம். Thangam, news seven Tamil, Kadaladi.